வியட்நாமில் பதினேழாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை மறைசாட்சியாக மரித்தவர்கள் தொகை மூன்று லட்சம். வியட்நாமில் பதினேழாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை மறைசாட்சியாக மரித்தவர்கள் தொகை மூன்று லட்சம். உலகெங்கும் கிறிஸ்துவாக உலகெங்கும் கிறிஸ்துவிற்காக மரித்தவர்களின் தொகையை கேட்டால் நம் மனதிலும் வரும் அச்சம். மறைசாட்சிகள் கிறிஸ்துவுக்காக தன் உயிரையே தந்தார்கள் தானம். மறைசாட்சிகள் தன் விசுவாசத்தை காக்க தன் உயிரையே தந்தார்கள் தானம். அவர்களுக்கு கிறிஸ்து அரசர் தந்தார் ஞானம். இதில் அருள் தந்தையர்கள் உட்பட அனைவரும் அடக்கம். இதில் அருள் தந்தையர்கள் உட்பட அனைவரும் அடக்கம். கிறிஸ்தவர்களுக்கு இனி வரும் காலத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கும். வியட்நாமில் பிறந்தவர் டிரான் அண்டன் என்ற ஏழை சிறுவன். வியட்நாமில் பிறந்தவர் டிரான் அண்டன் என்ற சிறுவன். இச்சிறுவர் ஏழையாய் இருந்தாலும் சிந்திக்கும் மூளையுள்ள ஒருவர். இவர் தன் பதினைந்தாம் வயதில் வியட்நாமில் ஒரு கிறிஸ்தவ மத போதகரை சந்தித்தார். இவர் தன் பன்னிரெண்டாம் வயதில் வியட்நாமில் ஒரு கிறிஸ்தவ மத போதகரை சந்தித்தார். இவர் கிறிஸ்தவ பள்ளியில் படிக்கும்போது கிறிஸ்துவை பற்றியே சிந்தித்தார். இச்சிறுவரும் கிறிஸ்துவ திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவராக மாற விரும்பினார். இச்சிறுவரும் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவராக மாற விரும்பினார். இச்சிறுவர் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவத்தை தழுவினார். இவர் திருமுழுக்கில் ஆண்ட்ரூ என்ற கிறிஸ்தவ பெயரை பெற்றார். இவர் திருமுழுக்கில் ஆண்ட்ரூ என்ற கிறிஸ்துவ பெயரை பெற்றார். பின் இவர் திருமறை குருவாக ஆவதற்கு குருமடத்திலே கற்றார். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று மார்ச் பதினெட்டாம் தேதி குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று மார்ச் பதினெட்டாம் தேதி குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். இவர் குருத்துவ அருள் அருள் பொழிவு பெற்று கிறிஸ்துவைப் போல வாழ கற்றார். இவர் குருத்துவ அருள் பொழிவு பெற்றபின் பலரை கிறிஸ்தவத்திற்கு அழைத்து வந்தார். இவர் குருத்துவ அருள் பொழிவு பெற்றபின் பலரை கிறிஸ்தவத்திற்கு அழைத்து வந்தார். இவர் நாளும் பொழுதும் கிறிஸ்தவர்களுக்காக உழைத்து வந்தார். இவர் அறநெறியையும் தவ நெறியையும் தன் வாழ்வோடு இணைத்தார். இவர் அறநெறியையும் தவ நெறியையும் தன் வாழ்வோடு இணைத்தார். இவர் கிறிஸ்துவைப் போல தானும் வாழ நினைத்தார்.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கில் இவரை கைது செய்தது வியட்நாம் அரசு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் இவரை கைது செய்தது வியட்நாம் அரசு. இதுதான் இக்குருவிற்கு வியட்நாம் அரசு தந்த பரிசு. பிரெஞ்சு மிஷினரிகள் இவரை அரசுக்கு பணம் கொடுத்து மீட்டார். பிரெஞ்சு மிஷினரிகள் இவரை அரசுக்கு பணம் கொடுத்து மீட்டார். குருக்கள் என்னதான் போதித்தாலும் சிலர் மனம் திருந்த மாட்டார். இக்குரு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதில் மீண்டும் கைதுக்கு ஆளானார். இக்குரு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதில் மீண்டும் கைதுக்கு ஆளானார். அலகை எதிர்க்கு நிற்கும் வாளானார். அரசு என்னதான் செய்தாலும் இக்குரு கிறிஸ்துவத்தை துறக்க மறுத்தார். அரசு என்னதான் செய்தாலும் இக்குரு கிறிஸ்துவத்தை துறக்க மறுத்தார். அதனால் இவரை ஆட்சியாளர்கள் வெறுத்தார். ஆட்சியாளர் மூன்றாவது முறையாக இவரை அடித்து உதைத்தார். ஆட்சியாளர்கள் மூன்றாவது முறையாக இவரை அடித்து உதைத்தார். இவர் ஒவ்வொரு உதையிலும் கிறிஸ்துவின் வார்த்தைகளைத்தான் விதைத்தார். இந்த ஞான புலியிடம் ஆட்சியாளர்களின் பாட்சா பலிக்கவில்லை. இந்த ஞான புலியிடம் ஆட்சியாளர்களின் பாட்சா பலிக்கவில்லை. அவர்களை அடித்த அடி இந்த ஞான புலியின் மேனியிலும் வலிக்கவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி ஒன்றில் ஹானோய் என்ற இடத்தில் துண்டிக்கப்பட்டது இவரின் தலை. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி ஒன்றில் ஹானோய் என்ற இடத்தில் துண்டிக்கப்பட்டது இவரின் தலை. ஆண்ட்ரூ டங் ட்ரங்கின் தலைதான் இவர் தன் விசுவாசத்திற்கு தந்த விலை. இக்குறுபட்ட வார்த்தைகள் நம் மனதிற்கு வேதனை தருகிறது. இக்குறுபட்ட வாதைகள் நமக்கு வேதனை தருகிறது. இவர் வாழ்ந்த விதமும் நமக்கு போதனை தருகிறது. இக்குறுபட்ட வாதைகள் நம் மனதிற்கு வேதனை தருகிறது. இவர் வாழ்ந்த விதமும் நமக்கு போதனை தருகிறது.